உட்கார். பயந்த கோளாறு இருக்கு உன்னை அப்போலேருந்து நான் பார்த்துட்டேன். அது தம்பி விபூதியை சூடத்தை அமைச்சிட்டு விபூதியை கொண்டாப்பா.
ஓமண்ட வெள்ளையானு. டேய் அமர மாட்டியா? எப்ப அமருவ?
என்னடா கொத்தனார் மாதிரி சாந்தாளி போட்டு
சொல்ல கேட்கலன்னு அடிக்கிறது. ஓமண்டா வெள்ளையாகும் நான்
கருப்பா உன் பிள்ளைய
நீ இன்னைக்கு வீட்டுக்கு வெள்ளை விளையாண்டு போக போறப்பா.
கண்ணை மூடுப்பா. சரி, எந்த குறையும் வராது.
போயிட்டா.
உட்காரு, அப்படியே உட்காரு.
நல்லா இருக்கு.
கொல்லிமலை காடு அருவி மலை ஜொங்க.
கொல்லிமலை செட்டு வந்திருக்கா? கொல்லிமலை செட்டு நம்மளுக்கு 2 செட்டு வேணும் சாமி.
நான் என்ன மசாலா தூள் அரைக்கிறதுக்கா?
இப்ப கொல்லிமலைன்றீங்களே,
கொல்லிமலைய வெட்டு யாசன் கருப்பேன் புறப்பட்டான்டா. அப்படியே சாமி. வெட்டுன குழி
வெட்டின ஒளி 2 கிடக்கு.
தம்பி உங்களை குறி சொல்ல விடு. பாவம் அவன் பாப்பா. இனி சிறுநீர் கழிக்கும் காலம்.
ஆமா, சிறுநீர் போகவே இல்லையா, உட்காந்துக்கிட்டே இருக்கு.
இருடா, அப்படியே வா.
முன்ன வாங்க சாமி, முன்ன வாங்க.
சிறுநீர் கழிக்கும் போது முறை வந்ததுனால மிரண்ட.
ஆமா, மணல்ல இருந்தாராம் திருநீரை, அது வாசி முறை வந்துருச்சான்.
தம்பி உனக்கு தெரியாது, நான் பயந்த ஓலை சொல்லிக்கிட்டு இருக்கேன். சத்துன்னு உன்னை அரைஞ்சு விடுவேன் அப்புறம். மண்ணிலே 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 மண்ணிலே
மண்ணுதான், மண்ணுலதான், மண்ணுலதான் இருந்திருக்காரு. சிமெண்ட் தளத்துல இல்லை, மண்ணுலதான் இருந்ததுதான்.
சாரப்பாம்பு
சார பாம்பு அது வழியே ஓடி இருந்திருக்கு. ஒண்ணுக்கு இருக்கும்போது
நல்ல பாம்பு
ரெண்டும் படம் எடுத்து ஆடி இருந்திருக்கு இருக்க.
புனசல் போடும் போது இவன் சிறுநீர் கழிச்சாண்டா.
ஆமா ஆமா. ஐயோ அருள் வேற பிடிக்குதே. ஓ மண்டைக்கு அருள் தேவையில்லை.
என்னடா பழனியில மொட்டை அடிச்சு வந்தே மாதிரி.
ஓ மண்டைக்கு அருள் பிடிச்சுட்டா நான் தாங்க முடியாது.
ஏப்பாப்பா அந்த எலி குஞ்சிய புடுறா. சூப்பர் சூப்பர். அதான் தலை விட்டு விழுந்துருச்சாடா.
ஒரு இடத்துல உட்கார முடியல, நினைக்கிறேன் கோடாங்கி இப்படின்றா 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 கண்டாலி உட்கார முடியல.
சாமி அருள் பிடிங்க.
காலை மடக்கி உட்கார முடியல.
ஏய் சாமி, புரியுற மாதிரி சொல்லக்கூடாது. மலையாளத்து சாமியா வந்திருக்கு. என்ன ஈக்கி ஈக்கி, என்ன ஈக்கி ஈக்கி?
இவனும் சொல்ல வரேன்.
ஆ.
கொச்சமடா கருங்கடா.
கருங்கடை எத்தனை?
கருங்கடா ஒண்ணு.
ஆ ஆ. எத்தனை கிலோ உள்ள?
நான் என்ன கறிக்கடை ஓட போறேனா தம்பி? அரைஞ்சு விடுவேன். எலும்பு சம்பளம் 21.
ஐயே, 200 ரூபாயில விற்கிது கிலோ. ஊரோட பாக்குற சாமி.
தேங்காய் 5.
ஆ.
4 வாங்கிக்க. இந்த ஒண்ணு இருக்கு, 4. கோபுர செவல் செவளம் பார்த்து படிக்குது பாட்டு.
ஆமா.
நீயும் பதில் சொல்ல கேட்டு.
மாமா மயங்கிடலாமா?
மாமா இந்த மாமா
மயங்கிட்டாரு தானா?
பத்ததுமா
அத்தக்கரை பத்தாதுமா?
நீ ஆளான நாத்து
ஆளான தாமரை.
ரொம்ப
கோடாங்கி எங்கேயோ போயிட்டாரு. கோடாங்கி ஆளான தாமரை நான்.
செம்பருத்தி பூவருத்தி
செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி டங்கட்ட
டண்ட நக்கரா டண்டக்கரா டனக்கு நக்கரா தலக்கரா டண்ட நக்கரா.
தண்டனக்கர தண்டனக்கர.
என்னையே மாத்தி விட்டேன் பிறகு மயன். தம்பி அவனை அடிப்பா, அவர் அடி, சும்மா அடி அடி.
அடிக்காதீங்க, அடிக்க கூடாது.
சத்யா முரிய டைலாக்க அழுக்குறான்டா. சித்திரை மதம்
வைகாசி வந்துரும்.
என்ன சொல்ல விடுறா.
சொல்லுங்க சாமி, நீங்க சொல்லாம யார் சொல்றது?
இனி.
இனி குனி என்ன இனி குனி என்ன?